ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம நம்மளுடைய சேனலில் B.Ed second இயரில் ஃபோர்த்து செமஸ்டரில் gender school and Society பள்ளி பாலினம் மற்றும் சமூகம் இந்த சப்ஜெக்ட்டு. இது ஃபோர்த்து செமஸ்டரில் ஃபஸ்ட்டு சப்ஜெக்ட். இது இந்த சப்ஜெக்டில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற topic first year first unit second unit முடிச்சிட்டோம். தேர்ட் யூனிட் நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். தேர்ட் யூனிட்டில் வெவ்வேறான பண்பாட்டு சூழலில் காணப்படுகின்ற பாலின பிரச்சனைகள் இந்த தலைப்பு தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து உங்களுக்கு எக்ஸாம் ஓரியன்டாக ஃபைவ் மார்க் கொஸ்டினில் வரும். ஒரு சில இடங்களில் கல்ச்சர் பண்பாட்டு அளவில் பொறுத்த வரைக்குமே ஒரு சில விஷயங்கள் சொல்லும் பொழுது அது வந்து நம்மளுடைய சமுதாயத்துக்கு ஆதரவாக இருக்கும். ஒரு சில செயல்களை நம்ம செய்யும் பொழுது, ஒரு சில வேலைகளை நம்ம செய்யும் பொழுது அதுக்கு வந்து நம்மளுடைய சொசைட்டிக்கு எதிராகவும் அமையும். ஏன் அப்படின்னா சமுதாயத்தோடு யார் வந்து ஒத்து போகிறாங்களோ அவங்க சொல்கிற விஷயங்கள் எல்லாமே கரெக்ட் அப்படின்னு தோணும். நம்மளுடைய சமுதாயத்துக்கு ஒத்து வராத விஷயங்களை நம்ம தப்புன்னு சொல்லுவோம். உதாரணம் சொல்லணும்னா, டெய்லி வந்து குடிக்கிறாங்க, ஃபேமிலியை டார்ச்சர் பண்ணுறாங்க அப்படின்னா அது யாருக்குமே விரும்ப மாட்டாங்க இல்லையா? அதே மாதிரி ஒருத்தர் வந்து ஜனுனா ஜனுனா இருக்காங்க, டெய்லி வேலைக்கு போகிறாங்க, கோயிலுக்கு போகிறாங்க, நம்மளுடைய ஃபோர் ஃபாதர்ஸு அதுக்கப்புறம் அவங்களுடைய பேரண்ட்ஸ் எல்லாமே மதிக்கிறாங்க அப்படின்னும் பொழுது அந்த இடத்துல நம்மளுடைய கல்ச்சரோட ஒத்து போகுது. இதுதான் வந்து அதுக்கேற்ற மாதிரி நம்மளை நாம் மாற்றிக்கிறது. மேலை நாட்டு பண்பாடுகளில் வந்து பெண்களுக்கு ஏற்ற மாதிரி இருந்தால் கூட இன்னும் கூட அந்த இடத்துல கூட ஆணுக்கு அடுத்ததாக பெண்களை வந்து நினைக்கிறாங்க. ஏன்னா ஆண் தான் சமமானவங்க, அதாவது ஆண் பெண் ரெண்டு பேருக்குள்ள ஆண் தான் வந்து சமமானவர், முதன்மையானவர் அப்படின்ற எண்ணம் எல்லா இடத்துலையுமே வந்து வளர்ந்து தான் இருக்குது. இன்றைய காலகட்டத்தில் அது கொஞ்சம் கொஞ்சமாக மாறி இருக்கலாம். எப்படி அப்படின்னா, ஆணுக்கு பெண் நிகர் அப்படின்னும் பொழுது எல்லாத்துலேயுமே ஈக்குவல் கொடுக்கணும் இல்லையா? திருமணம், சொத்துரிமை, மனமுறிவு, மறுமணம், குழந்தை வளர்ப்பு, இது எல்லாமே வேறுபாடுகளை களையணும், பார்ஷியாலிட்டி இருக்கக்கூடாது, ஆண் பெண் ரெண்டு பேருமே சமம் அப்படிங்கிறதுல நம்மளுடைய அரசாங்கம் பல்வேறு விதமான நடவடிக்கைகளை எடுத்துகிட்டு தான் வருது. ஃபாரின் கண்ட்ரிஸ் எல்லாமே பெஸ்ட்டு அப்படின்னு நம்ம சொல்வோம் இல்லையா? இருந்தாலுமே அந்த இடத்துக்கு கூட பெண்கள் வந்து ஆண்களுக்கு நிகராக நடத்துறதில்ல. எப்படி வந்து நடத்துகிறாங்க அப்படின்னா, ஒரு சில இடங்களில் காட்சி பொருளாக வைப்பாங்க. எப்படி அப்படின்னு பார்க்கும்பொழுது மாடல் மாடல் வரும்பொழுது ஆண்களை விட பெண்களை வந்து அதிகமாக ஈர்க்கும் இல்லையா? அதனால் மாடலிங்க்கு யூஸ் பண்ணிப்பாங்க. அதே மாதிரி விளம்பரங்களுக்கு யூஸ் பண்ணிப்பாங்க. அதே மாதிரி சின்ன சின்ன களியாட்டங்களில் பெண்களை யூஸ் பண்ணிப்பாங்க. இந்த மாதிரி தான் வந்து அதிகமளவு அந்த ஃபாரின் கல்ச்சரில் கூட ஃபாலோ பண்ணுறாங்க. மேலை நாட்டில் அறிவியல் ஆராய்ச்சி, அவங்களுடைய க்ரியேட்டிவிட்டி, இது எல்லாமே பெண்கள் ஒரு சில இடங்களில் முன்னோடிகளாகவும் இருக்காங்க. மத்திய கிழ ஒரு சில இடங்களில் கொஞ்சம் ஹையர் அத்தாரிட்டியில் இருக்காங்க இல்லையா? ஆனால் எல்லா இடங்களையுமே அந்த மாதிரியும் இருக்கிறது கிடையாது. ஒரு சில இடங்களில் வந்து பெண்களுக்கு வாக்குரிமை இன்றைக்கி வரைக்கும் கொடுக்கறது கிடையாது. ரொம்ப ரூரல் ஏரியா மாதிரி இருக்கு இல்லையா, அந்த ஏரியாவில் அயல் நாடுகளாக இருந்தாலுமே சரி. அதே மாதிரி ஹையர் பொசிஷன் இருக்கணும் அப்படின்னா பெண்களுக்கு அந்த இடத்துல இல்லை, ஆண்களுக்கு மட்டும்தான் இருக்குது. ரெண்டு பேருமே கூட்டுக்கல்வி, எஜுகேஷன், கோ எஜுகேஷனு, அதுக்கப்புறம் கணவருக்கு இருக்க உரிமைகள், சுதந்திரம், இது எல்லாமே தனக்கும் வேணும் அப்படின்னு இந்தியா போன்ற வளர்ந்து வர்ற நாடுகளில் கோர முடியாது. இருந்தாலும் இன்றைய காலகட்டத்தில் நம்மளுடைய அரசாங்கம் நிறைய முயற்சிகளை வந்து எடுத்துகிட்டு தான் இருக்குது. எல்லாருமே, அதாவது ஆண் பெண் சமம் அப்படிங்கிறதுல நம்மளுடைய இந்திய அரசாங்கம் நிறைய முயற்சிகளை எடுத்துகிட்டு தான் இருக்குது. இந்தியா மற்றும் கீழ்திசை நாடுகளில் ஒரு பெண் நாட்டுடைய மிக உயர்ந்த பதவிக்கு போகிறது அப்படிங்கிறது ஒரு அதிசயம் அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா இன்றைய காலகட்டத்தில் எடுத்துக்கும் போது ஒரு சில இடங்களில் பெண்கள் வந்து ஐஏஎஸ்ஸாவும் ஐபிஎஸும் இருக்காங்க, விமானங்களை கூட ஓட்டுறாங்க இல்லையா? அப்போது அதிசயம் அப்படின்னு சொல்ல முடியாது. இருந்தாலுமே ஃபேமிலி, குடும்ப கட்டுப்பாடு கட்டுப்பாட்டோட ஒரு குடும்பத்தை நடத்தணும் அப்படின்னா பெண்கள் மட்டும்தான் நடத்தணும்னு எந்த அவசியமும் கிடையாது. ஆண்களும் ஒரு ஃபேமிலியை கண்ட்ரோல் பண்ணலாம். எப்படின்னா பெண்களுக்கு உயர்கல்வி, பெண் கல்வி, ஊக்கம் இது எல்லாமே கொடுக்கறது அரசுடைய கொள்கை அப்படின்னு நினைக்குது. ஏன் அப்படின்னா ஆண்கள் வந்து ஆட்டோமேட்டிக்காக அவங்க ஃபேமிலியில் படிக்க வச்சுருவாங்க, அவங்களுக்கு எல்லா உதவிகளும் செஞ்சு கொடுத்துருவாங்க. ஆனால் பெண்களுக்கு அந்த மாதிரி செய்ய மாட்டாங்க. இருந்தாலும் அரசாங்கம் பெண்களுக்கான நிறைய உதவிகளை செய்யணும் அப்படின்ற முயற்சி எடுத்துக்கிட்டு தான் இருக்குது. ஒரு பக்கத்தில் வந்து பெண்கள் வந்து முன்னேறிக்கிட்டு இருந்தால் கூட மறுபக்கத்தில் பார்க்கும்பொழுது குழந்தை வந்து ஆணா பெண்ணா அப்படின்னு ஸ்கேன்லாம் பண்ணுறாங்க இல்லையா, அப்போவே வந்து பெண் குழந்தை இருந்தால் அடிச்சிடுறது. அதுக்காக தான் ஹாஸ்பிட்டலில் அந்த கரு இந்த மையம் இருக்குல்ல, அந்த மாதிரி இடங்கள்ல ஸ்கேனிங் சென்டர்லலாம் இது வந்து பெண் குழந்தை தான் அப்படின்னு சொல்கிறது இல்லை. சொல்லாமல் தான் டெலிவரி ஆகிற வரைக்கும் சொல்லவே மாட்டாங்க. அந்த அதே மாதிரி ஒரு டிப்ரெஷன் கொண்டு போகிறது. ஒ ஒருத்தன் வந்து தன்னுடைய ப்ரப்போசலை சொல்கிறான் அப்படின்னா, தான் அந்த பெண் தன் அந்த காதலை ஏற்றுக்கல அப்படின்னா அந்த பெண்ணை கொலை செஞ்சிடுறது, பாலின வன்முறைகள் இருக்கிறது, அதுக்கப்புறம் பெற்ற தாயே வந்து கொலை பண்ணுறது, இந்த மாதிரி கொடூரமான நிகழ்ச்சிகள் கூட பெண்களுக்கு எதிராக நடந்துக்கிட்டு தான் இருக்குது. பெண்கள் ஒரு சில இடங்களில் இன்றைய காலகட்டத்தில் மிக உயர்வான பதவியில் இருந்தால் கூட, நிறைய படித்து சாகசம் பண்ணால் கூட, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத நிலைமை இன்னும் கூட நம்ம நாட்டில் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. பெண்களை ஒரு போதைப் பொருளாகவும் ஒரு குழந்தை பெ பெறுகின்ற ஒரு கருவியாகவுமே நினைக்கிற இடங்களும் உண்டு, மா மனிதர்களும் உண்டு. இது போல் பெண்களுக்கு எதிராக நிறைய விஷயங்கள் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இன்றைய காலகட்டத்தில் கூட குடும்ப சொத்தில் பெண்களுக்கு சம உரிமை கொடுக்காம இருக்கிறது. அதே மாதிரி ஒருத்தர் டிவோர்ஸ் பண்ணுறாங்க அப்படின்னா ஆண்களை வந்து அப் ஆண்கள் அப்ளை பண்ணுறது, பெண்களுக்கு எந்த விதமான முன்னுரிமையும் கொடுக்காம இருக்கிறது, ஜீவனாம்சம் வந்து கொடுக்கறது, அதாவது ஒரு பெண்ணை வந்து டிவோர்ஸ் பண்ணிவிட்டு கம்மியாக அளவுக்கு ஜீவனாம்சம் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறது, பெண்கள் கை குழந்தை வச்சுட்டு பப்ளிக் பிளேஸில் ஒரு குழந்தைக்கு வந்து பசியாற்றவும் முடியாத ஒரு நிலை, இந்த மாதிரியெல்லாம் இருக்குது. ஆனால் இது எல்லாமே சமய நம்பிக்கைகள், நம்பிக்கையினுடைய அடிப்படையில் அமைஞ்சு இந்தியா போன்ற பல்வேறு சமயங்களை சேர்ந்தவங்க கொண்ட ஒரு சமுதாயம் பெண்களுக்கு சம அந்தஸ்தும் உரிமையும் தரணும் அப்படின்னு நிறைய சமூக நிறுவனங்களும் அரசாங்கமும் சட்டங்களை இயற்றி ஆண்கள் வந்து செய்யக்கூடிய வேலைகள் எல்லாமே பெண்களும் செய்யலாம், ஆண்களுக்கு கொடுக்கக்கூடிய சிறப்பு சலுகைகள் எல்லாமே பெண்களுக்கும் உண்டு அப்படின்னு நிறைய சட்டங்களை இயற்றி நடைமுறைப்படுத்த முடியலை, படுத்துறதுக்கு முடியல. இருந்தாலும் இதை வந்து இந்த பிரச்சனைகள் தொடர்ந்து வந்துக்கிட்டு தான் இருக்கும். அரசாங்கம் வந்து ஏதாவது ஒரு வகையில் இதுக்கு முயற்சி பண்ணிக்கிட்டு தான் இருக்குது. அதாவது எல்லா பிரச்சனைகளும், அதாவது பெண் ஆண் இந்த பிரச்சனைகள், பால் சார்ந்த தொடர்புகள், இதெல்லாமே வந்து போக்குறதுக்கு அரசாங்கமும் வந்து எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு முயற்சிகள் எடுத்துக்கிட்டு தான் இருக்குது.